இன்று ஆரம்பமான காபோதர சாதாரண தர பரீட்சைகளின் பெறுபேறுகள் செப்டம்பர் மாத இறுதியில் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் இன்று நடைபெற்றுள்ளது. குறித்த பரீட்சை இன்று முதல் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள 3527 பரீட்சை நிலையங்களில் 4,52,979 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்ற உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் எம் ஜீவராணி புனிதா தெரிவித்துள்ளார். இந்நிலையத்தில் இந்த பரீட்சைகளின் பெறுபேறுகள் செப்டம்பர் மாத இறுதியில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் 30 கிலோ 500 கிராம் கேரளா கஞ்சா வைத்திருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் மருதங்கேணியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு பிரதேசத்தில் போதைப் பொருள் பரிமாறிக்கொள்ளப்படுவதாக வவுனியா விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அங்கு திடீர் சோதனை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் யாழ் கிழக்கு பிரதேசத்தைச் சேர்ந்த 36 மற்றும் 35 வயதுடைய இரு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த நபர்களிடமிருந்து 30 கிலோ 500 கிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்கள் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் கைப்பற்றப்பட்ட கேரளா கஞ்சாவும் போலீசாரிடம் வழங்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக வவுனியா விசேட போலீஸ் புலனாய்வு பிரிவினர் போலீஸ் நிலைய போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினருடன் இணைந்து பல திடீர் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் அரசாங்க காட்டுக்குள் அனுமதியின்றி நுழைந்த குற்றச்சாட்டில் 5 பேரை ராமநாதபுரம் போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் கல்மடு காட்டுப்பகுதிக்குள் அனுமதியின்றி உள்நுழைந்த மரங்களை வெட்டி 2 உளவு இயந்திரங்களில் ஏற்ற முற்பட்ட 5 இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 5 பேரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் வெட்டிய மரங்கள் அனைத்தும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ராமநாதபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா வழங்கும் பிரிவில் குழப்பத்தை ஏற்படுத்திய நபர் மற்றும் சம்பவத்தை ஆவணப்படுத்திய அதிகாரிகள் இருவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரன் அலஸ் தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் 1ஆம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தேவையற்ற விதத்தில் நடந்து கொண்ட இளைஞனை விமான நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சந்திருவன் குமாரசிங்க என்ற குறித்த இளைஞன் இன்று காலை விமான நிலைய போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதேவேளை விமான நிலையத்தில் இடம்பெற்ற அசாதாரண சூழ்நிலையை பதிவு செய்த குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் மூவரின் வாக்குமூலங்களை கட்டுநாயக்கா போலீசார் நேற்று மாலை பதிவு செய்துள்ளனர். ஆன்லைன் விசாவை இந்திய அதிகாரிகள் வழங்கியமையால் ஏற்பட்ட குழப்பம் தொடர்பில் இலங்கை இளைஞன் கடும் கோபமாக பேசிய காணொலி சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பம்பலப்பிட்டிய போலீசாரால் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் வீதியில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி கொழும்பு பிரதான வீதியின் டுப்ளிகேஷன் வீதியில் விபத்தை ஏற்படுத்தும் வகையில் சிலர் நேற்று மோட்டார் சைக்கிளை செலுத்துகின்றனர் என்று போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த இடத்துக்கு சென்ற போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். கைது நடவடிக்கையின் போது 20 வகையான மோட்டார் சைக்கிளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய மீண்டும் ஒரு முறை அனுமதி வழங்கப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அங்குணுகொல பெலச பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மே மாதத்தில் முட்டையின் விலை கணிசமாக குறைய வேண்டும். இந்த நிலையில் முன்னதாக இந்திய முட்டை இறக்குமதியை நிறுத்தியதன் பின் சில வர்த்தகர்கள் முட்டை விலையை தன்னிச்சையாக அதிகரித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளனர். பலாங்கொடை மாரதன்ன பகுதியில் காபதர சாதாரண தர பரீட்சை எழுதச் சென்ற மாணவர் ஒருவர் இன்றைய தினம் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் நாடளாவிய ரீதியில் இன்றைய தினம் ஆரம்பமாகினது. இந்த நிலையில் பரீட்சைகள் எழுத சென்ற குறித்த மாணவன் அப்பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுவிட்டு திரும்பிய போது தவறி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த மாணவனின் பிரேத பரிசோதனை மாரதன பிரதேச வைத்தியசாலையில் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். இலத்திரனியல் ஊடகத்துறையில் புரட்சியை உருவாக்கிய முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி சிங்கள செய்தி ஒளிபரப்பை தேசிய தொலைக்காட்சி நேற்று வழங்கியுள்ளது. தொலைக்காட்சியில் நேற்றிரவு 8 மணிக்கு ஒளிபரப்பான செய்தி அறிக்கையில் பிரதான அறிவிப்பாளர்களான நிஷாதி பண்டாரநாயக்க மற்றும் சமிந்த குணரத்ன ஆகியோரின் பிரதியே பயன்படுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய செய்தி ஒளிபரப்பு இந்த பிரதிகள் மூலம் நீண்ட நேரம் வழங்கப்பட்டது. இதன் மூலம் செயற்கை நுண்ணறிவின் தொழில்நுட்பத்தின் அனுபவத்தை பார்வையாளர்களுக்கு வழங்க தேசிய தொலைக்காட்சி நடவடிக்கை எடுத்திருந்தது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மனித செயற்பாடுகளை எளிதாக்க இன்று உலகளாவிய பயன்படுத்தப்படும் மிகவும் மேம்பட்ட மற்றும் முன்னணி தொழில்நுட்ப செயற்பாடுகளில் ஒன்றாகும். இலங்கை ரூபாவினி கூட்டுத்தாபனம் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடந்த வருடத்தின் சடங்குகளை பார்வையாளர்களுக்கு ஒளிபரப்பியது. அத்துடன் நாடு மற்றும் உலகம் முழுவதிலும் உள்ள லட்சக்கணக்கான பார்வையாளர்களிடம் இருந்து அதிக வரவேற்பையும் பெற்றது. அதனை தக்க வைத்துக் கொள்ளும் வகையில் நேற்று செய்தி ஒளிபரப்புக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. கம்பஹாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் மாணவன் ஒருவரை மற்றொரு மாணவன் கத்தியால் குத்தியதில் குறித்த மாணவன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மகா வித்தியாலயத்தில் ஒரே மாணவியை தாக்குதல் நடத்திய மாணவனும் தாக்குதலுக்குள்ளான மாணவன் காதலித்து வந்துள்ளனர். இதன்போது குறித்த இரு மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறில் கத்திக்குத்து சம்பவம் நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தன்னுடைய காதலியான மாணவி மற்றும் ஒரு மாணவனை காதலிப்பதை அறிந்த 10ஆம் தர மாணவன் 9ஆம் தர மாணவனை பாடசாலை முடிந்ததும் பாடசாலைக்கு முன்பாக வைத்து தாக்கியதுடன் கத்தியால் குத்தியுள்ளார் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கத்தியால் தாக்கியதில் மாணவனின் தோள்பட்டை பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டு வத்துப்பிட்டியால ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் உள்ள உடுக்கம பகுதியில் 27 வயது பெண்ணை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய பிரதான சந்தேக நபர் உட்பட மூவரை போலீசார் கைது செய்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீட்டுக்கு வந்து சந்தேக நபர்களான மூவரும் பெண்ணுடைய தாயாரின் கைகளை கட்டி வைத்து விட்டு காரில் பெண்ணை கடத்தி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். பெண்ணை கடத்தி சென்ற சம்பவத்துடன் தொடர்புடைய 58 வயதுடைய பிரதான சந்தேக நபர் செல்ல கதிர்காமம் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர் ரயில் சாரதி எனவும் தெரிய வந்துள்ளது. அவருடன் வந்த ஏனைய 3 சந்தேக நபர்களும் காலி குருந்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இச்சம்பவத்தில் கடத்தப்பட்ட பெண் ஒரு குழந்தையின் தாய் என்பதுடன் இவர் கணவரை பிரிந்து வாழ்வதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கேண்டி பண்பில பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 வயதான பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் பண்பில தவளந்தன ஆகலை தோட்டத்தைச் சேர்ந்த 26 வயதான நிலு என்று அழைக்கப்படும் செல்வராஜ் சபியா என்ற பெண்ணை உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தெல்தெனிய ஆடை தொழிற்சாலையில் பணியை முடித்துவிட்டு முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது முச்சக்கர வண்டி வீதியை விட்டு சுமார் 35 அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்த இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மடுக்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த சம்பவத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் காயமடைந்த நிலையில் தெல்தெனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக தெல்தெனிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.